ஸ்ரீபெரும்புதூரில் செல்போன் கடை பூட்டை உடைத்து ஏழு லட்சம் மதிப்புள்ள செல்போன்களை கொள்ளையடித்து சென்ற வழக்கில் இருவர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகில் அதே பகுதியைச் சேர்ந்த பிரேம் என்பவர் ஆர். கே. மொபைல் சென்டர் என்ற செல்போன் கடையை நடத்தி வருகின்றார். கடந்த மாதம் இவரது செல்போன் கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்புள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட செல்போன்களை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து பிரேம் அளித்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இது தொடர்புடைய சென்னை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இருபது வயது யுவராஜ், சென்னை காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்து மூன்று வயது பாபு ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இருவரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பதினைந்து செல்போன்களும், திருடப்பட்டு விற்பனை செய்த பணம் நான்கு லட்சத்து எண்பத்தாறாயிரம் ரூபாயும் கைப்பற்றப்பட்டு இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.